அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுனராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். குரு பகவான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு, அதாவது மிருகசிருஷம் மூன்றாம் பாதத்துக்கு பயிற்சியாக போறார். கிட்டத்தட்ட ஓராண்டு காலகட்டத்துக்கு இந்த மிதுன ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். இந்த ஓராண்டுல நூத்தி பதினெட்டு நாட்களுக்கு வக்ரகதியில சஞ்சாரம் செய்வார். இந்த ஓராண்டு உங்க ராசிக்கு குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார், உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ போகுதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல உங்க ராசிக்கு கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வீடியோல கொடுக்கப்பட்டிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பனிரெண்டாம் பாவகத்திலிருந்து பெயர்ச்சியாகி ஜென்ம ராசியில சஞ்சாரம் செய்ய போறார். குருவுக்கு மிதுனம் பகை வீடு இருந்தாலும் குரு இயற்கை சுபர். அதுவும் குரு நமக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடத்துக்கு அதிபதி. பொதுவா லக்னத்துல ஒன்றாம் இடத்துல குரு வந்தமர்வது வலிமையான அமைப்பா இருந்தாலும் கோச்சாரத்துல ஜென்மத்துல குரு இருக்கிறது நிறைய யோசனை, அலைச்சல்கள், இடமாற்றம், ஊர் மாற்றம், பதவி மாற்றம் இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். கொஞ்சம் ப்ரெஷரான மைண்ட் செட் கொடுக்கும். அதிகமா யோசிக்கிற மாதிரி நிலை இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப டீப்பா ஆழமா யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு யோசனையை அதிகப்படுத்தும் இந்த ஜென்மகுரு. பொதுவா ஜென்மகுரு நல்லதா கெட்டதான்னு பார்க்கும்போது ஒரு வகையில நல்லது. ஏன்னா நமக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள், சுபமான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல நிச்சயமா நல்லபடியா நடக்கும். லைஃப்ல ஒரு லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட் எல்லாம் இந்த ஜென்மகுரு காலகட்டத்துல நடக்கும். ரொம்ப முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நடக்கும். இந்த காலகட்டத்துல நெகட்டிவ்னு பார்த்தா சில நேரங்கள்ல அதிகமா யோசிச்சு முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம் இருக்கும், காலதாமதம் இருக்கும். இது மட்டும்தான் கொஞ்சம் நெகட்டிவான விஷயமே தவிர பெரிய அளவுல வேற எதுவும் தொந்தரவுகளை ஏற்படுத்தாது. இந்த காலகட்டத்துல முடிவெடுக்கிறது சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். முடிவை காலம் தாழ்த்தியும் எடுக்கக்கூடாது. அவசர அவசரமா டக்கு டக்குன்னு முடிவு எடுக்க கூடாது. முடிவை மாத்திக்கவும் கூடாது. ஏன்னா இந்த நேரத்துல ஒரு முடிவெடுப்போம், அதுல ஒரு மாற்றம் இருக்கும். டக்குன்னு சேஞ்ச் பண்ணுவோம், அந்த முடிவை சேஞ்ச் பண்ணுவோம். அந்த ஒரு குணத்தை இந்த நேரத்துல நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். டீப்பாகவும் சிந்திக்கணும், அதே சமயத்துல சரியான முடிவையும் நம்ம எடுக்கணும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த காலகட்டத்துல ஃபோக்கஸ் பண்ணா போதும். அதே மாதிரி ஏழு பத்துக்குரியவன் ஜென்மஸ்தானத்துல இருக்கிறது கூட்டு தொழில் சம்பந்தமான சிந்தனையை கொடுக்கும். கூட்டு தொழில் பண்ணலாமா, பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனையை கொடுக்கும். தொழில் உத்தியோகம் சார்ந்த சிந்தனையை மிகச்சிறப்பாக கொடுக்கும். உங்க தொழிலை எப்படியெல்லாம் விரிவுபடுத்தலாம், எந்த மாதிரி போனா பொருளாதாரம் பெருகும், எந்த மாதிரி டெக்னிக் யூஸ் பண்றது, இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா அந்த பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான அந்த தொழில் சிந்தனை ஓட்டத்தை அதிகமாக கொடுக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுக்கிற ஹெவியான டாஸ்கை எல்லாம் நம்ம எப்படி ஷார்ட்கட்ல போய் முடிக்கிறது, ஹார்ட் ஒர்க் பண்ணாம எப்படி ஸ்மார்ட் ஒர்க் பண்றது அப்படிங்கிற மாதிரி அந்த புத்தி சாதுரியத்தை இந்த ஜென்ம குரு கொடுக்கும். இதெல்லாம் நமக்கு நல்லதுதான். ஜென்மத்துல குரு வந்தா பொருளாதாரத்தை நம்ம சில நேரங்கள்ல கண்ட்ரோல் இல்லாம செலவு பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கண்ட்ரோல் அவசியம் தேவை. இந்த காலகட்டத்துல பொருளாதார அபிவிருத்தி நிச்சயமா இருக்கும். ஏன்னா ஜீவனஸ்தானத்துல ஏற்கனவே சனி பகவான் குரு பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார். ராகு பாக்கியஸ்தானத்துல இருந்தாலுமே பெருசா பிரச்சனை இல்லை. ஏன்னா குருவுடைய பார்வை எங்க பதியுது. கண்ட்ரோல் இல்லாம பொருளாதாரத்தை விரயம் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. எந்தெந்த விஷயங்களுக்கு ஷெட்யூல் பண்றோமோ அந்த விஷயங்களை மட்டும் மேற்கொள்வது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம போடுற ஷெட்யூல் வேற மாதிரி இருக்கும், நம்ம செய்யற விஷயம் வேற மாதிரி இருக்கும். அதனால பொருளாதாரத்தை கரெக்டாக ஹேண்டில் பண்ண கத்துக்கணும். அது சம்பந்தமான விஷயங்கள்ல கவனம் தேவை. அடுத்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஜீவனஸ்தானத்துல சனி கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கும். குறிப்பா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி ப்ரெஷர் கொடுக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி எண்ண தூண்டல்களை கொஞ்சம் அதிகமா கொடுக்கும். உங்களுக்கு பழக்கமில்லாத விஷயங்கள்ல, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்கிற பட்சத்துல தாராளமா பண்ணலாம். ரொம்ப சாதகமான காலகட்டம் தான். தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். தொழில் சம்பந்தமான வளர்ச்சிக்கு ஒரு சாதகமான காலகட்டம். தொழிலுக்கு அதிகமா நீங்க முன்னுரிமை கொடுத்து அது சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் அடைவீங்க. அது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு தொழிலா இருக்கும் பட்சத்துல இந்த வெற்றிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத விஷயங்கள்ல ஹை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம கொஞ்சம் சேஃபா டிராவல் பண்றது நல்லது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவை. தேவையில்லாத விரயங்களை குறைச்சிக்கோங்க. அடுத்து முடிவெடுக்கிறது சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கான்சியஸா இருக்கணும். எதையுமே ரொம்ப டீப்பா யோசிச்சு ரொம்ப குழம்பக்கூடாது. ஏதாவது ஒரு பாதையை சூஸ் பண்ணி அந்த பாதையில வெற்றியடைகிற வரைக்கும் உழைக்கணும். ஒரு விஷயத்துல இறங்கிட்டு பின்வாங்கிட்டு திரும்ப இன்னொரு விஷயத்துல இறங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாது. இதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மே மாதத்துக்கு மேல ஒரு விஷயத்துல இறங்கி பின்வாங்கி அடுத்த விஷயத்துல இறங்குவோமா அப்படிங்கிற சிந்தனை நிறைய மிதுனராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அதனால ஒரு விஷயத்தை சூஸ் பண்றீங்கன்னா அதுல வெற்றி அடையிற வரைக்கும் முழுமையா அதுல ஈடுபடுங்க. நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஜென்மஸ்தானத்துல குரு இருக்கிறதுக்கான பலன் இதெல்லாம். அடுத்து குரு அமர்ந்திருக்க இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு பலம் அதிகம். அந்த விதத்துல இந்த காலகட்டத்துல குரு பகவான் நம்ம பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார், களத்திரஸ்தானத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்கிறார். மிதுனராசி அன்பர்களுக்கு மிக முக்கியமான இடங்கள்ல குரு பகவானுடைய பார்வை பதியுது. இது ரொம்ப விசேஷம். இந்த காலகட்டங்கள்ல குழந்தை பாக்கியம் இல்லாத மிதுனராசி அன்பர்களுக்கு நிச்சயமா நூறு சதவீதம் குழந்தை பாக்கியம் இருக்கும். குழந்தை பிறப்பு சார்ந்த வகையில சுபவிரய செலவுகள் நிச்சயமா இருக்கும். குழந்தை பிறப்பு காரணமா குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். அடுத்து பிள்ளைகளுக்கு சுப காரியங்கள் செய்யறதுக்கான யோகத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு வகையில சுபவிரய செலவுகள் வந்து போகும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் ஏற்படுத்தும். நீண்ட காலமா பிள்ளைகளோட இருந்த மன வருத்தங்கள், குழப்பங்கள், கவலைகள் இதெல்லாம் டோட்டலா நிவர்த்தியாகும். பிள்ளைகள் சார்ந்த வகையில மகிழ்ச்சி உண்டாகும்.
பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த விரய செலவுகளை இப்போ ஒரு சிலர் மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பிள்ளைகளால உங்க கௌரவமும் மதிப்பும் மரியாதையும் உயரும். அடுத்து பூர்வீக சொத்து சம்பந்தமா ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அதெல்லாம் இப்போ சரியாகும். பூர்வீக சொத்தை விரயம் பண்ணி ஒரு சிலர் சுப மாற்றம், சுப விரயங்கள் செய்ய முயற்சி செய்வீங்க. குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல மிகச்சிறப்பா மேற்கொள்வீங்க. அடுத்து காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த வருத்தங்கள் எல்லாம் குறையும். லவ் மேரேஜ்க்கு ரொம்ப பாசிட்டிவான காலகட்டம் இது. காதல் உறவு சம்பந்தமான விஷயங்களை வீட்டுல தெரிவிச்சு குடும்ப உறுப்பினர்களுடைய முழுமையான ஒத்துழைப்போட மகிழ்ச்சியான திருமணம் நடக்கிறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்துல சிறப்பா உண்டு. காதல் திருமணத்துக்கான சாத்தியக்கூறுகள் மிகச்சிறப்பான முறையில இருக்கும். பாக்கியஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால ஒரு மாதிரி கொஞ்சம் மென்டல் ப்ரெஷர் இருக்கும். ஜென்மகுரு வேற, அது ஒரு மாதிரி மென்டல் ப்ரெஷர் கொடுக்கும். இருந்தாலும் அதோட எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு நிச்சயமா ஃபேவரா தான் இருக்கும். ஐந்தாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால என்னதான் குழப்பம் இருந்தாலும் தெளிவான ஒரு மைண்ட் செட்டுக்கு கடைசியில வந்துருவீங்க. அது ரொம்ப பெரிய பாசிட்டிவான விஷயம் தான். ஏன்னா இந்த ஐந்தாம் இடத்தை புத்தி ஸ்தானம்னு சொல்லுவோம். குரு பார்வை இந்த ஐந்தாம் இடத்துக்கு கிடைக்கிறது விசேஷமான அமைப்பு தான். உங்க குழப்பத்துக்கு யாரு ஒரு தெளிவான முடிவு கொடுக்க முடியுமோ அவங்க மூலமா ஒரு புத்தி தெளிவு உங்களுக்கு ஏற்படும். மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு யாரோ ஒருத்தவங்க மூலமா தெளிவான மனநிலை கிரியேட் ஆகும். ரொம்ப நாளா பூர்வீக சொந்த பந்தங்களை சந்திக்காம இருந்தீங்கன்னா இப்போ அந்த பூர்வீக சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பிரிந்தவங்க ஒன்றிணையக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். அடுத்து ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை பதியுது. யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ அவங்களுக்கெல்லாம் திருமண முயற்சியில வெற்றியை கொடுக்கும். இந்த நேரத்துல நிறைய பேருக்கு திருமணம் நிச்சயமாகும். திருமணம் சம்பந்தமான சுபவிரய செலவுகள் கண்டிப்பா இருக்கும். நண்பர்களோட ஏற்பட்ட மன வருத்தங்கள், மனக்கவலை, குழப்பம் இது எல்லாமே நிவர்த்தியாகும். நண்பர்களால மகிழ்ச்சி உண்டாகும். புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். புதிய நண்பர்களால ஆதாயம் இருக்கும். கூட்டு தொழில இருந்த குழப்பங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். கூட்டு தொழில நல்ல வெற்றியும் தனலாபமும் இந்த காலகட்டத்துல சிறப்பான முறையில கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான மைண்ட் செட் வரும். பார்ட்னர்ஷிப் போட்டு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமாங்கிற யோசனையெல்லாம் வரும். அந்த பிஸ்னஸ் சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது ஒரு பர்டிகுலர் நாலேஜ் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நாலேஜ் இல்லைங்கிற பட்சத்தில் அதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்க முயற்சி செய்யுங்க. மற்றபடி ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு ஏதுவான காலகட்டம் தான். அந்த நாலேஜை கொஞ்சம் கெயின் பண்ணிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. திருமண வாழ்க்கையில இருந்த குழப்பங்கள், கவலைகள் இதெல்லாம் இப்போ டோட்டலாக நிவர்த்தியாகும். வாழ்க்கை துணையோட ஏதாவது பிரச்சனை இருக்கு, இல்லைன்னா வாழ்க்கை துணையோடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அதெல்லாம் டோட்டலா நிவர்த்தியாகும். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி, வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் விலகும், மன நிம்மதி கிடைக்கும். ஒரு சிலர் வாழ்க்கை துணை கிட்ட இருந்து பிரிந்திருக்கீங்க அப்படின்னா அவங்க மீண்டும் ஒன்றிணைவீங்க. குடும்பத்தாரோட இணைந்து மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய சூழலை உண்டாக்கும். ஒரு சிலர் வேலை காரணமாவோ தொழில் காரணமாவோ வெளியூர்லேயோ வெளி மாநிலத்திலேயோ வெளிநாட்டிலேயோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் மீண்டும் இப்போ சொந்த ஊருக்கு வந்திணையக்கூடிய சூழல், குடும்ப உறுப்பினர்களோட மகிழ்ச்சியா பொழுத கழிக்கக்கூடிய சூழலை உண்டாக்கி கொடுக்கும். அடுத்து வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா அதுக்குமே இது ரொம்ப சாதகமான காலகட்டம் தான். ஏன்னா ஏழு ஒன்பது இந்த இரண்டு இடங்களை குரு கனெக்ட் பண்றார். அதனால வெளிநாட்டு முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். அதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல சிறப்பான முறையில் அமையும். அடுத்து பாக்கியஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால இந்த காலகட்டங்கள்ல புதுசா தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய ஆபரணங்கள், அணிகலன்கள் ஏதாவது இப்போ அடகுல இருக்குன்னா அதை மீட்கிறதுக்கான வழிவகை இந்த காலகட்டத்துல பிறக்கும். ராகுவும் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால ஒரு சில பாக்கிய விரயங்களும் ஏற்படும். ஒரு விஷயத்தை இழந்து புதுசா ஒரு விஷயத்தை அடைகிறதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் இது. தந்தை சார்ந்த வகையில இருந்த வருத்தங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். தந்தையோட அந்த உறவு நிலையில இருந்த குழப்பங்கள் எல்லாம் இப்போ நிவர்த்தியாகும். அதே மாதிரி தந்தையோடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த பிரச்சனைகள் இப்ப நிவர்த்தியாகும். தந்தை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மகிழ்ச்சி, தந்தையுடைய முழுமையான ஒத்துழைப்பு இப்ப கிடைக்கிறது, தந்தையுடைய ஆறுதல் உங்களுக்கு கிடைக்கிறது. அதுக்கெல்லாம் ஏதுவான காலகட்டம் இது. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. ராகு பாக்கியஸ்தானத்துக்கு வருவார். இந்த பாக்கிய ராகு சில தொந்தரவுகளை கொடுக்கணும். ஆனா குரு பார்வை இந்த ராகுவுக்கு கிடைக்கும் காரணத்தினால ராகு சுபத்துவம் அடைஞ்சு பெருசா கெடுபலன்களை, நெகட்டிவான பிரச்சனைகளை ஏற்படுத்த மாட்டார். அது பெரிய அட்வான்டேஜ்னே சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு புதிய உத்தியோக வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல ஏதாவது ஒரு ஜாப்ல போய் நுழைஞ்சிருவீங்க. ஆல்ரெடி நீங்க ஒரு உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு சில தடை தாமதத்தோட அந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கண்டிப்பா கிடைக்கும். என்னன்னா ஒரு விஷயத்துல முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் தடுமாறுவீங்க, திணறுவீங்க. மத்தபடி உங்களுக்கு வர வாய்ப்பை கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. குறிப்பா உத்தியோகம், தொழில் இந்த மாதிரி சம்பாதிக்கிறது இது சார்ந்த விஷயங்கள்ல நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குரு பெயர்ச்சி காலகட்டத்துல வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கக்கூடிய ராசி எதுன்னா அது மிதுன ராசி தான். ஒண்ணு மாத்தி ஒண்ணு வரிசையா வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கும். அதுவே நமக்கு பெரிய குழப்பமா அமையறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால ஒரு விஷயத்துல தெளிவா முடிவெடுக்க பாருங்க. நீங்க எந்த இடத்தை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு போறதுக்கான பாதைகளை நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா கிரியேட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. வர வாய்ப்புகளை எப்படி நம்ம பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு போறதுங்கிற விஷயத்த கொஞ்சம் கிளியரா யோசிங்க. ஒரு விஷயத்துல காலம் தாழ்த்தாம இருக்கிறதே உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். குழப்பத்தை தவிர்த்தாலே நிச்சயமா இந்த காலகட்டத்துல என்னெல்லாம் கிடைக்கணுமோ, என்னெல்லாம் சுபத்துவமா கிடைக்கணுமோ, ரொம்ப நாளா எந்த விஷயங்களுக்காக நீங்க ஏங்கிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்களெல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். சொந்த தொழில் ஒரு சிலர் பண்ண போறீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா செயல்படணும். ரொம்ப மைனஸ்லாம் இல்ல, தொழில் செய்யலாம், அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம். தொழில்ல இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பா பண்ணுவீங்க. ஏன்னா சனி ஜீவனஸ்தானத்துக்கு வந்துட்டாலே இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமா ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கும். அதனால இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு சாதகமான காலகட்டம் தான். இருந்தாலுமே யாரையும் கண்மூடித்தனமா நம்பாதீங்க. உங்களை நம்பி நீங்க இறங்குங்க, நிச்சயமா வெற்றி கிடைக்கும். எந்த விஷயத்திலையும் மூன்றாம் நபரை நம்பி இறங்காதீங்க. அதுல கொஞ்சம் கவனம் மறந்துக்கோங்க. ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு கேது வந்துருவார். எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றியை கொடுத்துருவார். முயற்சி கேது எதுல நீங்க இறங்குறீங்களோ அந்த விஷயத்துல நீங்க தெளிவா இருந்தா நிச்சயமா அதுல உங்களுக்கு வெற்றி கிடைச்சிரும். தைரியமா இறங்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் தைரியமா நீங்க செய்யலாம். ஆனா மூன்றாம் நபரை நம்பக்கூடாது. உங்களை நம்பி நீங்க இறங்கணும். இதை மட்டும் கரெக்டா மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்து ஆல்ரெடி நீங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸை விட்டுட்டு வேற ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனை சில நேரங்கள்ல வரும். அந்த பிஸ்னஸை சேஞ்ச் பண்றதுக்கெல்லாம் ஒரு ஏதுவான காலகட்டம் இது. தாராளமா சேஞ்ச் பண்ணலாம். நிறைய பேருக்கு ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க உத்தியோகம், ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க தொழில் சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. தொழில் உத்தியோகம் நிமித்தமா வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இதெல்லாம் போறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஜென்மகுரு காலகட்டத்துல சொந்த ஊர்ல இருக்க முடியாது. ஜென்ம சனி மாதிரி தான் ஆல்மோஸ்ட். நிறைய பயணங்களை கொடுக்கும், நிறைய இடப்பெயர்ச்சியை கொடுக்கும். முக்கியமா நீங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப நாளா சொந்த ஊர் போறதுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்குறீங்க, கிடைக்கல அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல முயற்சி பண்ணீங்கன்னா அந்த வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். அந்த டிரான்ஸ்ஃபர் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஓவராலா தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா மாற்றம் இருக்கும். அந்த மாற்றம் உங்களுக்கு சாதகமான மாற்றமா இருக்கும். ஓவராலா இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு பெருசா நெகட்டிவ் எதுவும் இல்லை. சிந்தனை தெளிவை மட்டும் நீங்க கூர்மைப்படுத்திக்கிறது நல்லது. மற்றபடி பெருசா நெகட்டிவ் எதுவும் இல்லை. சனியுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால வயிறு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சாப்பிடுற உணவு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி பெருசா நெகட்டிவ் எதுவும் இருக்காது. இப்ப நீங்க என்ன விஷயங்களை நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்தலாம். அதை செய்யறதுக்கான ஒரு இனம் புரியாத பலம் ஆட்டோமேட்டிக்கா நேச்சுரலா இப்ப பிறக்க ஆரம்பிக்கும். லைஃபை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான ஒரு நல்ல மூமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ கிரியேட் ஆகும். அதை கரெக்டா யூஸ் பண்ணி குழப்பம் இல்லாம சரியா உங்க பாதையை யூகிச்சு பயணிச்சிங்கன்னா நிச்சயமா இந்த காலகட்டங்கள்ல நற்பலன்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த ஜென்மகுரு காலகட்டத்துல பிரச்சனைகள் இல்லாம இருக்க நல்ல ஒரு ரெமெடி, நல்ல ஒரு பரிகாரம் எதுன்னா நிறைய மெடிடேஷன் பண்றது. நல்லா மூச்சு இழுத்து வெளியில விடுங்க. தினமும் பத்து நிமிஷம் நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. இது உங்களுக்கு ஒரு சிந்தனை தெளிவை, உங்க மைண்டை நல்லா ஷார்ப்பா மாற்றும். ஜென்மகுரு ஆரம்பிச்சுட்டாலே மெடிடேஷன் பண்ணா உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் டோட்டலா விலகும். நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. உங்க இஷ்ட தெய்வத்தை வணங்கிக்கங்க. தெய்வ வழிபாட்டு மேல உங்களுக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கு அப்படின்னா உங்க இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க. முடிஞ்சா ஆலங்குடியில் இருக்கும் குருஸ்தலத்துக்கு போயிட்டு வர முடிஞ்சா போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு நல்ல சிந்தனை தெளிவை கொடுக்கும். ரொம்ப ரிஸ்க் எடுத்து போகணுங்கிற அவசியம் கிடையாது. தெய்வ வழிபாடு நீங்க எங்க இருந்து பண்ணாலும் அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். மனசுல எந்த ஒரு மாசும் இல்லாம, எந்த ஒரு கரையும் இல்லாம நீங்க எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அது உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால முடிஞ்சவங்க குருஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா தினமும் வீட்டில் நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, அதுவே போதுமானது. அதுவே உங்களுக்கு நல்ல சிந்தனை தெளிவை கொடுத்துரும். வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ, அந்த தசாநாதனோ புத்திநாதனோ எப்படி சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க உங்க சுயஜாதகத்துல, அதுக்கேற்பதான் பலன்கள் பெருவாரியா உங்க வாழ்க்கையில நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.